வணக்கம். நான் சொல்ற இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கா? அப்ப நீங்க ரொம்ப அவேரா இருங்க. இது கேல் ஸ்டோனோட சிம்டமா இருக்கலாம். அதாவது பித்தப்பையில கல் இருக்கலாம். நான் உங்க Dr.Shanthi Krishna from Ashwin homeo clinic. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது கேல் ஸ்டோன் பத்தி தான். இந்த கேல் ஸ்டோன்ல பார்த்தோம்னா சடன் பெயின் இருக்கும். நம்மளோட ரைட் சைடு அப்டோமன், அப்பர் அப்டோமன்ல ரைட் சைட்ல பார்த்தா சடனா ஒரு பெயின் வரும், ஒரு இன்டென்ஸ் பெயின் வரும். அந்த பெயின் வந்து ரைட் சைட்ல மட்டும் இல்லாம கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா மேல் வயிறு, நம்ம பிரஸ்ட்டுக்கு போனுக்கும் கீழே மேல் வயிறுல வலி வரும். அப்புறம் பார்த்தோம்னா நம்மளோட ரைட் ஷோல்டர்ல பெயின் வரும். அப்புறம் ரெண்டு ஷோல்டர் பிளேடுன்னு சொல்லுவோம். அதாவது ஷோல்டர் கிட்ட கீழே இந்த முதுகுல கீழ் எலும்பு இருக்கும்ல, இந்த இடத்துக்கு ஷோல்டர் பிளேடுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கிட்ட ரெண்டு முதுகுக்கும் நடுவுல இங்க உள்ள எலும்பு கிட்ட இந்த சைடு தோள்பட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல வலி வரும். வாந்தி வர மாதிரி இருக்கும், வாமிட் வரும். இந்த வலி கொஞ்ச நேரத்துல இருந்துட்டு மறைஞ்சிடலாம். ரொம்ப சிவியர் இன்டைஜஷன் மாதிரி இருக்கும்போது இந்த பெயின் வந்து 2-3 மணி நேரத்துக்கு கூட இந்த வலி போயிட்டே இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம கேல்ஸ்டோன் கோலிக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த டாக்டர் நீங்க போய் பார்க்கும்போது படுக்க வச்சு எக்ஸாமின் பண்ணாங்கன்னா உங்களுக்கு இந்த தொப்புள் கிட்டையும் இங்க இருந்தும் பார்த்தா இங்க இந்த சென்டர் பகுதியில் இங்க அமுக்கும் போது ஒரு பெயினை ஃபீல் பண்ணுவீங்க. அந்த இடத்துல பெயின் இருக்கு அப்படின்னா இது வந்து கேல் ஸ்டோன் கோலிக் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க. ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அந்த ஸ்டோன் ஒன்று இருக்கா, மல்டிபிள் ஸ்டோன் இருக்கா, அது மாதிரி அந்த ஸ்டோன் வந்து என்ன சைஸ்ல இருக்கு, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அல்ட்ராசவுண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பித்தப்பைக்கல் என்ன காரணத்தினால வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட லிவர் வந்து பைல செக்ரேட் பண்ணும். இந்த பைல வந்து அளவுக்கு அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்கு அப்படின்னாலோ, இல்லை அந்த பைல வந்து அதிகமான பிலிருபின் இருக்கு அப்படின்னாலோ, இல்லை இந்த பித்த பை வந்து பார்த்தோம்னா லிவர்ல கீழே ஒட்டிக்கிட்டு இருக்கும், அது வந்து சுருங்கி அமுங்கி அந்த பித்த நீரை வெளியேற்றணும். அப்ப சரியா சுருங்கி விரியாம இருக்கு, அதோட ஃபங்க்ஷன் சரியா பண்ணாம இருக்கு. ஒவ்வொரு தடவையும் நம்ம சாப்பிட்டு மாமிச உணவுகள், எண்ணெய் உணவுகள், ஃபேட்டி ஃபுட் சாப்பிடும்போது இது அமுங்கி இந்த பித்த நீரை வெளியேற்றணும். அப்ப சரியா அமுக்கி ஃபுல்லா வெளியேற்றாம அங்க கொஞ்சம் ஸ்டாக்னட் ஆகி தங்கிட்டே இருக்குன்னா அது பித்த பைக்கல்லாம் கன்வெர்ட் ஆகலாம். இதுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா அது ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமா வரும். அதுவும் பார்த்தோம்னா பிரெக்னன்சி டைம்ல அதிகமா வரும். இந்த பிரெக்னன்சி முடிச்சு டெலிவரி முடிச்சோன்னு பார்த்தோம்னா ஏர்லி மார்னிங் சிக்னஸ்க்கு பதிலாக இவங்களுக்கு ஈவினிங் ஒரு வாந்தி வர மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அது என்னன்னு பார்த்தோம்னா கடைசியில் செக் பண்ணும்போது பித்தப்பை கல்லா இருக்கும். அது மாதிரி பெண்களுக்கு 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வரலாம், குண்டா இருக்கவங்களுக்கு வரலாம், உட்காந்துட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு வரலாம். ரொம்ப ஃபேட்டி ஃபுட்டு, நார்சத்துள்ள உணவுகள் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறது, ரொம்ப எண்ணெய் பலகாரம் அதிகமாக சாப்பிட்றது, அது மாதிரி பரம்பரையில் யாருக்காவது இருந்துச்சுன்னா வரலாம். சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு வரலாம், லுக்கீமியா இருக்கவங்களுக்கு வரலாம். சடனாக வெயிட் லாஸ் பண்ணுறாங்க, அதாவது ஒரு மாசத்துலேயே 10 கிலோ வெயிட் ஏறச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சடன் வெயிட் லாஸ், அதிகமாக டக்குன்னு வெயிட் குறையுன்னா அவங்களுக்கு வரலாம். ஹார்மோன் ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்துக்கிறாங்கன்னா வரலாம். லிவர்ல எதுவும் ப்ராப்ளம் இருந்தால் வரலாம். ஏன் வந்தா என்ன அப்படி பயப்படணுமா, அதுல என்ன அப்படி என்ன காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கேல் பிளடர் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆயிடலாம். இன்ஃப்ளமேஷன் ஆனிச்சுன்னா சிவியர் பெயின், ஃபீவர், வாமிட்டிங் அதெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த காமன் பைல் டக்டை வந்து இது பிளாக் பண்ணிடலாம். அதாவது நம்ம பித்த பை வந்து பையிலேருந்து வரக்கூடிய ஜூஸ் வந்து காமன் பைல் டக்ட் வழியா பேங்க்ரியாஸ் வழியா வந்து டியோடினம்ல ஜாயிண்ட் ஆகும். ஸோ அந்த இடத்துல பிளாக்கேஜ் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து மஞ்ச காமாலை, அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸ் வரலாம். இல்லைன்னா அந்த பேங்க்ரியாட்டிக் டக்ட் வழியா போகும்போது அந்த பேங்க்ரியாட்டிக் டக்டில் போய் அந்த கல் அடைச்சிக்கிச்சுன்னா பேங்க்ரியாஸை போய் இன்ஃப்ளமேஷன் ஆக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்தோம்னா ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக அந்த பித்தப்பை கல் இருந்து இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கும்போது it maybe கேன்சராக கூட ரேராக தான் ஆகலாம், ரொம்ப இல்லை. டாக்டர் நான் அந்த பித்தப்பை கல் வராமல் தடுத்துக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னீங்கன்னா, இந்த பித்தப்பை கல் வந்து மீல்ஸை ஸ்கிப் பண்ணுறவங்களுக்கு வரலாம். ஏன்னா பித்த நீர் செரிமானத்துக்காண்டி சேர்ந்துருக்கும், நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா அது வந்து வெளியில போகவே போகாது. அப்போ உள்ளாரே தேங்கும் போது அந்த ஸ்டோனா அது ஃபார்ம் ஆகலாம். அதனால மீல் ஸ்கிப் பண்ணக்கூடாது, சடன் வெயிட் லாஸ் பண்ணக்கூடாது, டக்குன்னு பார்த்தா அதிகமாக வெயிட் குறையக்கூடாது. அது மாதிரி ஃபைபர் உணவுல நார்சத்துள்ள உணவுகள், காய்கறி, கீரை அதெல்லாம் தான் திரும்ப திரும்ப காய்கறி கீரை சாப்பிடுங்கன்னு சொல்றது. நார்சத்துள்ள காய்கறி கீரைகள்லாம் சாப்பிடணும், பழங்கள் நிறைய சாப்பிடணும், ஹோல் கிரெயின்ஸ் நிறைய எடுத்துக்கணும், ஹெல்த்தியான வெயிட்டை நம்ம மெயின்டைன் பண்ணணும். அது மாதிரி பார்த்தோம்னா இந்த பித்த பைய கல்லுன்றது சின்ன கடுகு பெருசுல இருந்து ஒரு கால்ஃப் பால் அளவுக்கு கூட வளரும் அப்படின்றாங்க, பெருசாகும் அப்படின்றாங்க. இப்ப பித்தப்பை கல்லுல மாடர்ன் சிஸ்டம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ல என்ன பண்றாங்க, கோலிசிஸ்டெக்டமி, அதாவது பித்த பையவே ரிமூவ் பண்ணிடுறது. பித்தப்பை கல்லை மட்டும் எடுக்கிறது இல்ல, பையவே ஃபுல்லா ரிமூவ் பண்ணிடுறது. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு டைரக்டா பித்தம் வந்து வயிற்றுலயே ஊத்துற மாதிரி பண்ணிடுவாங்க. ஆனா அது பண்றதுனால என்னன்னா அப்பப்ப பித்தம் வந்து தேங்கி இருந்து கொழுப்பு உணவை சாப்பிடும் போது அதிகமான அந்த பித்த நீர் வெளியேறணுன்றதுக்காண்டி தான் கடவுள் நமக்கு இந்த பித்தப்பை அப்படின்ற ஆர்கனை கொடுத்துருக்காரு. இப்ப அந்த பித்த நீரை வந்து அப்பப்பவே போயிட்டு இருந்தா ஹையா நம்ம ஃபேட் இருக்க ஃபுட் எடுக்கும்போது அப்போ இந்த நீர், பித்த நீர் பத்தாததுனால திரும்பவும் அதே சிம்டம்ஸ், நாசியா, வாமிட்டிங், இந்த மாதிரி வயிறு வலி, இதெல்லாம் லூஸ் ஸ்டூல். நிறைய பேருக்கு பித்தப்பை ரிமூவ் பண்ண பிறகு லூஸ் மோஷன் போகுதுன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நமக்கு வரலாம். சிலருக்கு பார்த்தோம்னா டக்டில் அதுக்கு பிறகு ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். பேங்க்ரியாடைட்டிஸ், பேங்க்ரியாட்டிக் இன்ஃப்ளமேஷன் அதிகமாக வரும். அதனால இந்த பித்த பையை பாதுகாத்து பித்த பையில இருக்கக்கூடிய கல்லை மட்டும் கரைக்கிறதுக்கு ஹோமியோபதியில எக்ஸலண்டான மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. ஹோமியோபதியில அந்த பையையும் பாதுகாத்து அந்த பையை ஒழுங்கா வேலை செய்யலைன்னா அதை ஃபங்க்ஷன் பண்ண வச்சு அது எதுவும் கோலி சிஸ்டைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன் ஆயிருந்துச்சு, அந்த பை இன்ஃப்ளமேஷன் ஆகி ஃபீவர், வயிறு வலி, வாமிட்டிங் இருந்துச்சுன்னா அந்த சிம்டம்ஸ் எல்லாம் சரி பண்ணி அந்த இன்ஃப்ளமேஷனை சரி பண்ணி அந்த பித்தப்பை கல்லை கரைக்கிறதுக்கு எக்ஸலண்டான மெடிசன்ஸ் இருக்கு ஹோமியோபதியில. ஹோமியோபதியில அதுக்கான கரெக்டான மருந்தை தேர்வு செஞ்சு மதர் டிஞ்சர் ஃபார்ம்லையும் டைலூஷன் ஃபார்ம்லையும் நாங்கள் கொடுக்கும்போது பித்தப்பை கல்லை வந்து அதிகபட்சம் ரொம்ப பெரிய கல்லாக இருந்தால் கூட 6 மாசத்துல சரி பண்ணிடலாம். ஸோ இந்த பித்தப்பை கல் சிலருக்கு வந்து பித்தப்பை கல்லோட பார்த்தோம்னா கேல் பிளாடர் பாலிப் சேர்ந்துருக்கும். பாலிப்புங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சதை வளர்ச்சி மாதிரி இந்த பித்த பைக்குள்ளார இருக்கும். அதுலேயும் மோரார்ல சேம் சிம்டம்ஸ் தான் இருக்கும். ஸோ பாலிப்பையும் அழகாக மருந்துகள் மூலமாகவே கரைச்சிடலாம். ஸோ பித்தப்பை கல் இருக்கு அப்படின்னா உடனே பயந்துக்க வேண்டாம். ஹோமியோபதி டாக்டரை, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணும்போது பித்தப்பை கல்லை ஈஸியாக 6 மாசத்துல கரைச்சிடலாம். நம்ம பித்தப்பை கல்லை வந்து நிறைய பேர் எப்படி டாக்டர் இதை கரைக்கவே முடியாதுன்றாங்க, நீங்க கரைச்சறேன்னு சொல்றீங்க அப்படின்றதுக்கு தான் நம்ம எவிடன்ஸ்டாக நிறைய பேஷண்ட் வந்து குணப்படுத்தி வீடியோஸ் போட்டிருக்கோம், அவங்க ரிப்போர்ட்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம், வீடியோஸ்லேயே அவங்களோட ரிப்போர்ட்ஸும் காமிச்சிருக்கோம். அது மாதிரி கேல்பிளடர் பாலிப்க்கும் ரிப்போர்ட்ஸ் காமிச்சிருக்கோம். ஸோ இந்த பித்தப்பை கல் அப்படிங்கிறது ஹோமியோபதியில it's curable, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம், சைடு எஃபெக்ட் இல்லாமல் சரி பண்ணிக்கலாம். பித்தப்பை கல் இருக்கவங்களுக்கு இருக்க வலி இருக்குல்ல, எது சாப்பிட்டாலும் உடனே வலிக்குது, வாந்தி வர மாதிரியே இருக்கு, ஏப்பம் வந்துகிட்டே இருக்கு, எரக்டேஷன், கண்டினியூஸ் எரக்டேஷன் இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும், பெயின் வரும். ஸோ இந்த சிம்டம் எல்லாம் அவங்களுக்கு இமீடியட்டா அந்த ப்ளோட்டிங், அப்டோமன் ப்ளோட்டிங் இருக்கும், வயிறுல காத்து ஊதிக்கிட்ட மாதிரி அடிக்கடி ஏப்பம் வர்றது, இந்த சிம்டம்ஸ் வைஸ் பார்த்தோம்னா அவங்க 1 மந்த்ல இந்த சிம்டம்ஸ்ல இருந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க. பெயின்லாம் இருக்காது, எந்த தொந்தரவுமே இருக்காது. அதுக்கு பிறகு அவங்களால சிம்பிளான ஃபேட்டி ஃபுட்லாம் டைஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அதிகமான டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமலே மருந்துகள் மூலமா ஈஸியாக கரைச்சி குணப்படுத்தலாம். இதுக்கு அடிஷ்னலாக நம்ம ஹோம் ரெமடியாக என்ன பண்ணிக்கலாம், ரொம்ப சின்ன சைஸ் தான் இருக்குது, எனக்கு வெறும் கேல்பிளடர் ஸ்லட்ஜ் தான் டாக்டர் இருக்குது, அது மாதிரி கேல்பிளடர் ஸ்டோன் வந்து 2 mm 3 mm தான் இருக்குன்னா நம்ம வீட்டில இருந்து ஹோம் ரெமடி எடுத்தே சரி பண்ணிக்கலாம். இதுக்கு சிறுகன் பீலை கஷாயம் வச்சு குடிக்கலாம். அது மாதிரி ஆப்பிள் ஜூஸில் ஆப்பிள் சிடர் வினிகர் மிக்ஸ் பண்ணி நம்ம குடிக்கலாம். கருஞ்சீரகம் வறுத்து பவுட்ரு பண்ணி அது ஹாட் வாட்டரில் போட்டு குடிக்கலாம். பார்லி வாட்டர் நிறைய எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கும் போது இந்த கல்லை வந்து ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்கும்போது அது டிசால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஆனா பித்தப்பை கல் அப்படின்னு வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கு அப்படின்னாலே நீங்க ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா இதை அற்புதமா விரைந்து பக்க விளைவு இல்லாம குணப்படுத்தி திரும்பவும் ஸ்டோன் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு செய்ய முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க பலனடையணும் கேட்டுக்கிறேன். நன்றி.